அனைவருக்கும் வணக்கம்ங்க. 9/12/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க. இரண்டாவது ஈத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. 8.5 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று பால் கறக்குங்க. குட்டை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கோன்னு மாட்டினோட உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. மாட்டினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3.5 அடி உயரம் இருக்குதுங்க. தஞ்சாவூர் குட்டை மாடு, ஒரு ஈத்து ஈன்ன மாடு, 8.5 மாத செனை. காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. தஞ்சாவூர் குட்டைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தஞ்சை மாவட்டங்களில் விவசாயிங்க வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய நாட்டு மாட்டு இனங்கள் தானுங்க. மேய்ச்சல் முறையில் அதிகமாக வளருங்க. கட்டுத்தரையிலையும் அவங்க வந்து காலையில் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போவாங்க. சாயங்காலம் வந்து வீட்டில் வச்சு பால் கறந்துட்டு மீண்டும் வந்து அதை மேய்ச்சல் முறையில் பழக்குவாங்க. இது வந்து தவிடு தண்ணி நல்லா குடிக்குதுங்க. நல்ல மாடு, பொறுமையாக இருக்குது. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒவ்வொரு லிட்டர் சொல்லியிருக்காங்க. நம்ம அதை முறையாக மாட்டை கன்று போட்டதுலேருந்து ஒரு 15வது நாளுக்குள்ளே பக்குவப்படுத்துறது தான் அந்த கறவை கொண்டு வர முடியுங்க. நிறைய பேர் வந்து கன்று போட்டு மாடுகள் வந்து நஞ்சு சாப்பிட விட்டுறாங்க. சில மாடுகள் வந்து சில பேர் வந்து காய்ச்சல் இருந்ததுன்னா உடனடியாக கால்நடை மருத்துவர் அணுகி ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போட்டுறாங்க. சில மாடுகளுக்கு வந்து நஞ்சு முழுமையாக வரலைன்னா அதுக்கான முழுமையான மருத்துவ இதை பண்ணுறது இல்லைங்க. இன்னொரு விஷயம் என்னென்னாங்க, மாடு கன்று போடுது அப்படின்னா மாடு போடுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கூளங்களை தூவி விட்டு கன்று வந்து அந்த கோலையோடு விழுகுது அப்படின்னா கொஞ்சம் அதிகமான மண்ணில் அப்பாத மாதிரி பார்த்துக்கணுங்க. சில மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோலை முழுசாக நக்குங்க. அது கன்றுகள் வந்து நல்ல மண் தரையில் போட்டிருக்கும்போது மண் வந்து அந்த கோலையில் ஒட்டி முழுமையாக அதை பூரா நக்கிருச்சு அப்படின்னா மாட்டுக்கு உள்ளே போய் ஒரு பசி கட்டிக்குங்க. மாடுகள் சரியாக தீவனம் தண்ணி சரியாக எடுக்காது. இந்த மாதிரியான அடிப்படையான விஷயங்கள் எல்லாத்தையும் சரிப்படுத்திக்கிட்டாலே, கொஞ்சம் கிட்ட இருந்து பார்த்துக்கிட்டாலே போதுமானதுங்க. பண்ணால் கன்று போட்டதுலேருந்து ஒரு 15வது நாள் முழுமையான கறவையை நம்ம கொண்டு வர முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, தலை ஈத்துங்க, 6 மாதம் சினைங்க, காங்கேயம் செவலை கிடாரிங்க. 6 மாதத்துக்கு மேலே தான் இருக்கணுங்க. மடி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கை வச்சு பார்க்குறதுல கண்ணுனுடைய தலை சைஸை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். நல்ல கிடாரி, நல்ல பயிர் கொம்புங்க. வால் பாருங்கள், சன்ன வால் நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். காம்புகள் நாளும் நல்லா விரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும். 2 பல்லில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விலை 36,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் செவலை வேணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக வாங்கலாம். ஒரு 10 ஈத்து 5 ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கணும். பல்லு பாக்கியில் மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். காங்கைங்கன்று போடும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பல்லு 2 பல்லில் இருக்குதுங்க.
இதே மாதிரியான மாடுகள் ஒரு 5 வருடங்கள் 6 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம பதிவு போடுறோம் அப்படின்னம்னா போட்ட அடுத்த நிமிஷமே விற்று போயிடுங்க. ஏன்னா அவ்வளோ பேர் வந்து விருப்பப்பட்டு காங்கை மாடுகளை வாங்கினாங்க. இன்றைய சூழலில் இருக்கிற மார்க்கெட் ரேட்டோட முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி போட முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம காங்கை மாடுகளை பதிவாக போடுறோம். பல்லு பாக்கியில் நிறைய பேர் சினை மாடுகள் கேட்குறாங்க, நம்ம பதிவுகளாக கொண்டு வர்றோம். பாலை கறந்துட்டு தலையீத்தை வந்து நீங்கள் விற்பனை செஞ்சிங்கன்னா கூட மாடை வந்து ஒரு 30 ரூபாய்க்கும் கன்றுக்குட்டியை வந்து ஒரு 10லேருந்து ஒரு 12,000 ரூபாய்க்கும் விற்கலாமுங்க. குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேங்க. இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் 4, 6, 8 பல் சேர்கிற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்கும். மாடு இன்னும் உருவத்தில் நல்லா பெரும் மாடாக வந்து சேரும். உங்களுக்கு தேவைப்படுது காங்கேயத்தில் பல்லு பாக்கியில் 2 பல்லில் 6 மாதம் சினையில் லோ பட்ஜெட் கிடாரி வேணுன்னா தேர்வு பண்ணி வாங்கலாம். விலை 36,000 ரூபாய்ங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க. மூன்றாவது ஈத்துங்க. 7 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2, சாயங்காலம் 1.5 தெளிவாக கறக்குங்க. ஒரு நாளைக்கு வந்து 3.5 லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. விலை 37,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடு, 7 மாதம் சினை. பாலோட அளவீடு 2 1.5 கறக்கும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கை மாடு வேணும், ஈத்து மாடு வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும். ஏற்கனவே ஒரு மாடு இருக்குது, அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவைக்கு வர்ற மாதிரி தேவைப்படுதுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. ஏன்னா நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதன் பிறகும் பால் கறவைக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. காங்கை மாடுகளோட எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. உங்களுக்கு காங்கை மாடுகள் மீது ஆர்வம் இருக்குது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சந்தைகள்லையோ இல்லை யூடியூப் வழியாகவோ இல்லை நீங்கள் இன்ஸ்டாலேயோ எதில் வேணாலும் ஒரு காளை கண்ணோ கிடாரி கண்ணோ கிடாரியோ செனமாடோ கண்ணு மாடோ ஏதாவது ஒன்று வாங்கி வளர்க்குறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்க. ஏன்னா இன்னொரு 2 வருஷத்துக்கு அப்புறம் காங்கை மாடுகள் நம்ம வாங்கி விற்கிறதுக்கூட மாடுகள் இருக்குமான்னு தெரியலைங்க. ஏன்னா இன்றைக்கி அவ்வளோ தூரம் குறைஞ்சிட்டே வந்துருச்சுங்க. இப்போவும் ரொம்ப குறைஞ்சிட்டே தான் இருக்குதுங்க. இப்போவாவது ஒரு விழிப்புணர்வோடு எங்கே உங்களுக்கு விலைக்கு கட்டுப்படி ஆகுதோ யார்கிட்ட வேணாலும் வாங்குங்க, எந்த சந்தையில் வேணாலும் வாங்குங்க. ஒரு சின்ன கன்றாகவோ இல்லை வந்து ஒரு மாடாகவோ தேர்வு செஞ்சு வளர்க்குறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த இனம் அழியாமல் இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு நேரில் வந்து மாடுகள் கன்றுகள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். மாடுகள் கன்றுகள் தொடர்பான சந்தேகங்களுக்கு விளக்கங்களை கேட்டு பெறலாம். எல்லா மாவட்டத்துக்குமே நம்ம வந்து ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோம். ஒவ்வொரு பதிவுமே விளக்கம் எல்லாமே சொல்லிடுறோம். வாங்குறவங்க 1க்கு 2 தடவை கேட்டுட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தார்பார்க்கர் மாட்டுக்கு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 55 நாள் ஆகுதுங்க. கன்று நல்ல பெருவெட்டான கன்றுங்க. தாய்மாடு வந்து ஒரு 5-5 லிட்டர் கறவைங்க. திடீர்னு உடல்நிலை சரியில்லாதனால பால் வற்றி போச்சு. அவங்க கண்ணை மட்டும் திடீர்னு கொடுத்துட்டாங்க. மாட்டை வேறு சந்தையில் விற்றுட்டாங்க. கன்று நல்ல தொப்புல இறக்கத்தோட தெளிவான கன்றுங்க, நல்ல உருட்டான கன்றுங்க. உங்களிடம் வெவ்வேறு மாடுகள், கலப்பின மாடோ நாட்டு மாடுகள் இருக்குது அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் பால் கொடுத்து ஊட்ட வச்சு வளர்த்துக்கலாம். இன்னும் 2 மாதம் ஊட்டுச்சுனாலே கண் நல்லா தெளிவாக வந்துடும். நல்ல வெயிட்டான கன்றுங்க, கிடாரி கன்று. தாய் மாடு வந்து தார்பார்க்கர் மாடுங்க. கண்ணுக்கு வயசு 55 நாட்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல தொப்பில் இருக்கும். தாய்மாடு ஒரு 5 லிட்டர் கறவைங்க. விலை 10,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாம். கன்று கண்டிப்பாக தலையீத்தில் குறைஞ்சபட்சம் நேரம் ஒரு 3 லிட்டர் பாலாவது கறக்குங்க. அந்த அளவுக்கு கறவைக்கு வரும். நல்ல தொப்பில் இருக்கும். காம்போர்ஸில் நல்ல அருமையான கண்ணாக இருக்குதுங்க. கண்டிப்பாக ஃபீடிங் பாட்டிலில் கொடுத்து வளர்க்கலான்னா வளர்க்கலாமுங்க, முடியாதுன்னு இல்லை. வேறு மாட்டில் ஊட்டுற அளவுக்கு ஈக்குவலாக வராதுங்க. அதனால் அவசியம் வந்து ஒரு 3 மாதமாவது கலப்பின மாட்டிலையும் நாட்டு மாட்டிலையும் ஊட்ட வைக்கிற மாதிரி முயற்சி பாருங்கள். அப்படி தேவைப்பட்டதுன்னா தாராளமாக நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். நல்ல பால் வர்க்கமான ஒரு கன்றாக வந்து சேருங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்து தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 3 மாதங்களான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. தாய் மாடு வந்து ஒரு நல்ல விளாரக்கும் மயிலை மாடுங்க. கன்று வந்து 3 மாதம் ஆச்சுங்க. கண்ணுக்கு வந்து வயசு 3 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 9,000 ரூபாய்ங்க. மேய்ச்சலுக்கு ஏற்றவாறு கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். பால் கொடுத்தாலும் ஊட்டுங்க, இல்லை பால் ஊட்ட வச்சாலும் ஊட்டும், இல்லைனாலும் தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்த்திக்க முடியும். மரச்சக்கில் ஆட்டின புண்ணாக்கு ஊற வச்சு அந்த புண்ணாக்கு தண்ணியை அடுத்த நாள் காலையில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக தவிடு, கொஞ்சம் கல் போட்டு உருண்டை மாதிரி பெசரி வச்சிங்கன்னா போதும். பக்கத்துலேயே ஒரு பச்சை தண்ணி வந்து ஒரு 1/2 லிட்டர் 1 லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணீர் ஊற்றி வச்சிங்கன்னா போதுமானதுங்க. 3 மாதம் ஆச்சுங்க. முடி கழிய ஆரம்பிச்சிருச்சு. காங்கையங்கன்று, கிடாரி கன்று, மயிலக்கன்று. விலை 9,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 30 நாள் கெடாதது 570ங்க. ட்ரை தீவனம் வந்து 45 கிலோ 18 பொருட்கள் கலந்தது 90 நாள் கெடாமல் இருக்குங்க. 1120ங்க. இந்த 2 தீவனங்களும் நம்ம ரெகுலராக டெலிவரி பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டை கன்று, காளை கன்றுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் ஊசி போட்டு பிறந்த மாடு. உயரம் வந்து 3 அடி 3.5 அடி உயரந்தான் இருக்குதுங்க. கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 அடி உயரந்தான் இருக்குதுங்க. கன்று 3 மாதம் ஆச்சு. மூணாவது ஈத்து மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணம்ங்க. தற்போதைக்கு காலையில் 1.5, சாயங்காலம் 1.5, 3 லிட்டர் கறவை இருக்குதுங்க. மாட்டுக்கு இன்னும் சினை ஊசியோ காலையோ எதுவும் பயன்படுத்தலை. நல்ல அழகு லட்சணமான குட்டை மாடு. மாடு கன்று ரெண்டுமே புங்கனூர் ஊசியின் மூலமாக தான் பிறந்ததுங்க. கண்ணை பார்த்தீங்கனாலே தெரியும். மாடு உயரம் 3.5 அடி உயரம், ரொம்ப பொறுமையான மாடுங்க. உங்களுக்கு பால் கறக்கிற வீடியோ வேணும்னா நாளை பதிவில் கண்டிப்பாக அனுப்புகிறோங்க. ஏன்னா இன்று தான் வந்தது. வந்த உடனேயுமே வீடியோவாக எடுக்கிறதுனால பதிவு எதுவும் எடுக்கலை. விலை 39,000 ரூபாய்ங்க. பொறுமையான மாடுங்க. ஒரு வயசான ஐயா தான் வச்சுருந்தாங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து தான் கறப்பாங்க. எவ்வளோ நேரம் கறந்தாலும் பேசாது. ரொம்ப பூங்காம்பு தெளிவாக இருக்குங்க. 3 மாதம் ஆச்சு கண்ணுக்குங்க. ஈத்து மூணா நீத்துங்க. பல்லு கடைமுளைப்புங்க. கால் அணைக்க தேவையில்லைங்க. விலை 39,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க காரி மாடுங்க. நேற்று பிறந்த மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 2.5 2 தெளிவாக கறக்குங்க மாடு. ஏன்னா போன ஈத்து வந்து நமக்கு தெரிஞ்சவங்க இடத்துல இருந்தது. அவங்களும் அந்த ஈத்து முழுமையாகவே காலையில் 2.5 சாயங்காலம் 2.5 வரைக்கும் கறந்துட்டு இருந்த மாடு தான். சீம்பால் இருக்கிறதுனால சீம்பால் மாறுற வரைக்கும் ஒரு 4 நாள் அணைச்சி கறக்கிறதுக்காக வீடியோ வந்து நம்ம அணைச்சி கறக்கிற மாதிரி போடுறோம். அணைக்காமல் கறக்கிற வீடியோ வேணாலும் ஒரு 2 நாளில் அணைக்காமல் வேணாலும் அனுப்ப முடியுங்க. மூணாவது ஈத்து காரி மாடுங்க. கன்று வந்து நேற்று ஈனுச்சு. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். பாலோட அளவீடு காலையில் 2.5 சாயங்காலம் 2 கறக்கலாம். மாடு நல்ல ஜெட் பிளாக்கான மாடு. விலை 49,000 ரூபாய்ங்க. பொதுவாக காரி காராம்பசு வந்து பாலில் கொஞ்சம் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கருப்பு நிற உடை அணிஞ்சிட்டு வெயிலில் போகும்போது நம்மளுடைய உடல் சூடாவதை உணர முடியுங்க. கருப்பு நிறம் வந்து அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை கருப்பு நிறத்துக்கு இருக்குதுங்க. அதனால தான் காரி காராம்பசு பாலில் மருத்துவ குணம் நிறைந்ததுன்னு சொல்கிறதுக்கு வந்து பாலில் விட்டமின் டியோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு காங்கை மாட்டுப்பால் கொடுக்கணும், குறிப்பாக அதுலேயும் காரி மாட்டுப்பால் கொடுக்கணும். உங்களுக்கு கண்ணும் கிடாரி கண்ணோட வேணும். கால் அணைச்சோ அணைக்காமலோ நேரம் 2 லிட்டருக்கு குறைவில்லாமல் நல்லா தாளி வச்சா 2 2.5 கறக்கலாமுங்க. குறைஞ்சபட்சம் 2.5 2 கறக்கலாம். அப்படியும் நம்ம கறக்கணும்னா கூட 2-2 லிட்டர் குறைவில்லாமல் கறக்குங்க. அந்த மாதிரியான மாடு. ஏன்னா போனை தெளிவாக நமக்கு பக்கத்தில் இருந்த மாடு தான், அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறோங்க. தேவைப்படுதுன்னா தேர்வு பண்ணி வாங்கலாம். விலை 49,000 ரூபாய்ங்க. கன்று ஒரு நாள் ஆச்சுங்க, கிடாரி கன்று. கன்று ஒரு 10 நாள் ஆனால் தான் தெரியுங்க மயில கண்ணாக வருதா இல்லை காரி கண்ணாக வருதாங்கிறத சொல்ல முடியும். இளங்கண்ணை வச்சு நம்ம சொல்ல முடியல. தெளிவான மாடு, ரொம்ப பொறுமையாக இருக்கும், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. விலை 49,000 ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க. மூணாவது ஈத்து ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆன ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப பூங்காம்புங்க. மாடு இப்போ தான் வந்துச்சுங்க. வந்தோடனே நம்ம வீடியோவாக எடுக்கிறதுனால பாலோட அளவீடு காலையில் ஒரு 3 3.25 லிட்டர் தான் இருந்ததுங்க. இயல்பான கறவை அவங்க வந்து 4 + 4 சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 8 லிட்டர் பால் கறந்துக்கலான்ட்டு. ஈத்து மூணாம் ஈத்துங்க. கன்று கிடாரி கன்று, ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ரொம்ப பூங்காம்புங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். மொத்தமாக 2 to 3 நிமிஷம் இருந்தால் போதும். மொத்த பாலை கறந்துட்டு எழுந்திரிச்சிக்கலாம். விலை 49,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம்.
மூணாவது ஈத்து ரெட் சிந்தி கிராஸ் மாடு, ஒரு வாரம் ஆன ஜெர்சி கன்று கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. 4 + 4 8 வரைக்கும் கறக்க முடியும். கன்று மாட்டோட விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்க முடியுங்க. நன்றி, வணக்கம்ங்க.